இன்றைக்கு பாருங்கள், இந்த உலகத்தில் காரணமில்லாமல் நம்மளை துன்பப்படுத்துகிற மனிதர்களை நீங்கள் பார்க்க முடியும். ஒவ்வொரு மனிதனும் உண்மையாகவே உத்தமமாகவே ஆண்டவருக்காக இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஆண்டவரை சேவித்து யாருக்கும் எந்த தீமையும் செய்யாமல் நாம் சில நேரம் வாழ்ந்தாலும் சில மனிதர்களுடைய உள்ளத்திலே பிசாசு பொல்லாத சிந்தனைகளை ஏற்படுத்தி அவர்கள் உண்மையான மனிதர்களுக்கு விரோதமாக தீமையான காரியங்களை அவர்கள் செய்கிறதை நம்ம பார்க்க முடியும். உதாரணத்திற்கு நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தபோது அவர் உத்தமமும் உண்மையுமாக இந்த உலகத்திலே மற்றவர்களுக்கு ஒரு நல்ல முன்மாதிரியான வாழ்க்கை வாழ்ந்து அந்த வாழ்க்கையை பின்பற்றுவதற்கு அடையாளப்படுத்தி மாதிரியை வைத்து போனவர் நம்முடைய ஆண்டவர்.